ப்ளவுஸை வந்து இப்போ நம்ம எப்படி அளவு ப்ளவுஸ் வச்சு தைச்ச ப்ளவுஸில் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி அதை பிடிக்கிறதுன்றதை நான் சொல்லித்தரேன் இந்த வீடியோவில். இங்கே பாருங்கள், இப்போ இது வந்து அளவு ப்ளவுஸு. இது நான் புதுசாக தைச்சி வச்சுருக்க ப்ளவுஸு. இதில் வந்து பேக் சைடு இந்த கைக்கும் இந்த கைக்கும் நேராக பாடி அளவு நம்ம செக் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த கைக்கு நேராக இந்த கை பிடிச்சிட்டேன். இந்த கைக்கு நேராக பிடிக்கிறப்ப நமக்கு இவ்வளோ மிச்சம் நிற்கிது. பாருங்கள், இவ்வளோ நம்மளுக்கு மிச்சம் இருக்குது. இப்போ இவ்வளோ மிச்சம் இருக்கிறத வந்து இவ்வளோ இருக்குது நம்மளுக்கு மிச்சம் ஒரு 1.5 சென்டிமீட்டருக்கு இருக்குது. இந்த 1.5 சென்டிமீட்டரை வந்து நம்ம ரெண்டு சைடும் டிவைட் பண்ணிக்கணும், பாதி பாதியாக பிரிச்சுக்கணும். இதில் பாதி வந்து நம்மளுக்கு 3/4 சென்டிமீட்டர் வரும். இதை வந்து நம்ம ஒரு சைடு முக்காவும் ஒரு சைடு முக்காவும் பிடிச்சிங்கன்னா நம்மளுக்கு கரெக்டு பாடி ஷேப்பு அளவு வந்துடும். அதை தான் இப்போ நம்ம இப்போ பாருங்கள், ஃபுல் சைடு வந்து கையளவு நம்ம பார்த்துட்டு கையளவு செக் பண்ணிக்கோங்க. பாரு, கையளவு செக் பண்ணிக்கோங்க, இங்கே வருது. இப்போ இங்கேருந்து நமக்கு உள்ளே வந்து 0.75 சென்டிமீட்டருக்கு பிடிக்கணும் இல்லையா, அதை இப்படி ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கீழே வந்து நீங்கள் கீழே பாருங்கள், இப்படி பாருங்கள், இந்த லாஸ்ட்டு இதுவும் இதுவும் வச்சு இப்படி லாஸ்ட்டு பாருங்கள். இப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு இவ்வளோ துணி மிச்சம் இருக்கு இல்லையா, இதை வந்து கீழே நம்ம மார்க் பண்ணி பிடிச்சிக்கணும். அந்த மார்க் பண்ணுறதை இப்போ காட்டுறேன் பாருங்கள். கையில் பாரு அளவு எடுத்தாச்சு. இந்த அந்த 3/4 இன்ச்சு இங்கே சென்டரில் பிடிச்சிட்டேன். இங்கே எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நம்ம பாருங்க, இங்கே வர்ற மாதிரி மார்க் பண்ணிக்கணும். இப்படி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக கோடு வந்துடும், உங்களுக்கு லைன் வந்துடும். இப்படி தான் உங்களுக்கு கரெக்டான அளவு எடுத்து நம்ம பிடிக்கணும். அதே மாதிரி ரெண்டு சைடும் மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு இதை வச்சு பிடிச்சிக்கோங்க. ரெண்டு சைடும் மார்க் பண்ணி அவ்வளோதான். இந்த மாதிரி ரெண்டு சைடு நம்ம தையல் அடிச்சுட்டு இதுலேருந்து நம்ம அரை அரை இன்ச்சுக்கு இந்த சைடு இது கரெக்டான அளவு. நமக்கு அதுக்கு மேலே வந்து தையல் வேணும்னா நம்ம எத்தனை லைன் வேணுமோ அத்தனை லைன் அரை அரை இன்ச்சு பார்த்து முடிச்சுக்கணும். தையல் அடிச்சுக்கலாம். மூணு மூணு தையல் இப்படி நம்ம 3 லைன் 4 லைன் நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அடிச்சுட்டு இதை வந்து ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து நீட்டாக இருக்கும். பாருங்கள், இப்படி தான் அளவு எடுத்து பிடிக்கிறது.